சர்க்கம் தசரதர் வாக்குறுதியில் கட்டுப்பட்டவராகி கண்களில் நீர் வழிய பெருமூச்சு விட்டு கொண்டு சுமந்திரை பார்த்து மறுபடியும் பின்வருமாறு கூறினார் சாரதி ஏராளமான உத்தம பொருட்களுடன் நால்வகை படையும் ராமனை பின்தொடர்ந்து செல்வதற்காக உடனே ஆணையிடு நல்ல தோற்றம் நல்ல பேச்சு நன்னடத்தை உடைய தாசிகள் பெரும் செல்வந்தர்கள் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களான வணிகர்கள் ஆகியோர் அரசகுமாரன் ராமனின் படையை அழகு செய்யட்டும் படைகளுடன் செல்லட்டும் எவர்கள் எல்லோரும் ராமனை அண்டி பிழைக்கிறார்களோ எவர்களுடைய வீர தீரத்தை பரிசோதித்து தெரிந்து கொண்டு அவர்களை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறானோ அத்தகையவர்களும் பல வகையான பொருட்களை அளித்து அவர்களையும் ராமனின் பாதுகாப்புக்காக உடன் செல்லும் நால்வகை சேனைகளுடன் போகும்படி உத்தரவிடு முக்கியமான ஆயுதங்களும் நகரத்தார்களும் வண்டிகளும் காட்டின் உட்பகுதியை நன்றாக அறிந்த வனவாசிகளும் காக்குத்தனுடன் செல்லட்டும் ராமன் பாதையில் எதிர்படும் சிறு விலங்குகளையும் பெரிய யானைகளையும் கொன்றழிப்பான் காட்டு தேனை பருகுவான் பல வகையான ஆறுகளை பார்த்து மகிழ்வான் இந்த மகிழ்ச்சிக்கிடையில் ராஜ்யத்தை பற்றி எண்ணி பார்க்கவே மாட்டான் மனித சஞ்சாரமற்ற காட்டில் வசிக்க போகிறான் ராமன் அதனால் என்னுடைய தானிய களஞ்சியமும் பொருட்கருவூலமும் அவனுடன் செல்லட்டும் புண்ணிய புண்ணியங்களில் வேள்விகள் செய்து கொண்டும் ஆச்சாரியர்களுக்கு விருப்பம் போல தட்சிணை கொடுத்து கொண்டும் முனிவர்களுடன் கூடி உபதேசம் பெற்றுக் கொண்டும் காட்டில் சுகமாக இருக்க வேண்டும் ராமன் பேராற்றல் படைத்த பரதன் அயோத்தியை பரிபாலித்து வருவான் அதுபோல தேவையான எல்லா பொருட்களுடனும் ராமன் இங்கிருந்து அனுப்பி வைக்கப்படட்டும் இவ்வாறாக காக்குத்த மன்னர் சொல்லி முடித்தவுடன் கைகேயின் மனத்தில் பயம் தோன்றிவிட்டது முகம் வற்றி போயிற்று குரலும் அடைபட்டு போயிற்று அவளுக்கு கவலையும் அச்சமும் ஏற்பட்டன முகம் வாட்டமடைந்தது வேறு யாரையும் ஏறிட்டு பார்க்காமல் மன்னரையே நோக்கி கைகேயி பின்வருமாறு கூறினாள் அப்பாவியாய் நடிக்கும் மன்னரே சுவையான மதுவின் சாரமான பகுதியை குடித்துவிட்டு அடியில் தங்கியிருக்கும் கசண்டுவை யாரும் சீந்த கூட மாட்டார்கள் என்பது போல செல்வ செழிப்பை இழந்து பாழாகி போய் போகத்திற்குரியதாக எதுவுமே இல்லாத இல்லாதவற்று ராஜ்யத்தை பரதன் ஏற்றுக் கொள்ள மாட்டான் நாணத்தை துறந்து கடூரமான வார்த்தைகளை பேசும் தடங்கண்ணாள் கைகேயை பார்த்து மன்னர் தசரதர் கூறினார் பண்பில்லாதவளே எதிரியாக இருப்பவளே பெரும் சுமையை என் மேல் ஏற்றிவிட்டு அதை தாங்க முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கும் போதே மேலும் என் மேல் பாரத்தை ஏற்றுகிறாயே இப்போது சொன்ன விஷயத்தை முதலிலேயே ஏன் என்னை கேட்கவில்லை ராமனுக்கு வனவாசம் என்பதை என்னால் பொறுத்துக்க முடியாத சுமை படைகளும் பிற பொருட்களும் அனுப்பக்கூடாது என்று மேலும் அதிக பாரத்தை ஏற்றுவதாக இருக்கிறது சீற்றம் இவ்வாறு கூறியதை கேட்டதும் கைகேயி அழகியார் இரு மடங்கு கோபம் கொண்டு மன்னரை நோக்கி கூறினாள் புதல்வனை நாட்டிலிருந்து வெளியேற்றுவது என்பது உங்கள் பரம்பரை பழக்கம் உங்களுடைய பரம்பரையில் முன்னர் இருந்த சக்கரன் என்ற மன்னர் மூத்த புதல்வன் அசமஞ்சன் என்பவனை நாடு கடத்தினார் வெளிப்படுத்தினார் அந்த இடத்தில் இருந்த மக்கள் எல்லோரும் மிகவும் வேதனை அடைந்தார்கள் ஆனால் அவள் மட்டும் அந்த இழிச்சொல்லை பொருட்படுத்தவே இல்லை அப்போது வயது முதிர்ந்தவரும் அமைச்சர்களில் சிறந்தவரும் புண்ணிய சீலரும் மன்னரால் மதிக்கப்பட்டவருமான சித்தாந்தர் என்ற பெயர் பெற்றவர் சொன்னார் தீய புத்தி உடையவன் தெருவில் விளையாடிக் கொண்டிருக்கும் சிறு பிள்ளைகளை கைப்பற்றி எடுத்துக்கொண்டு தூக்கி எறிவான் அவை திக்கு முக்காடி இறந்து போவதைக் கண்டு மனம் கழிப்பான் இந்த கொடுமையான விளையாட்டை பார்த்த நகரத்தார்கள் மிகவும் கோபம் கொண்டு மன்னரிடம் சென்று முறையிட்டார்கள் நாட்டு நலனில் அக்கறையுள்ள அரசரே ஒன்று அசமஞ்சனை மட்டும் வைத்து கொண்டிருங்கள் அல்லது எங்களை மட்டும் இங்கே இருக்க விடுங்கள் இதை கேட்டதும் என்ன காரணம் என்று கேட்டார் மன்னர் கேட்டவுடன் குடிமக்கள் பதில் சொன்னார்கள் இவன் விளையாடி கொண்டிருக்கும் எங்கள் குழந்தைகளை கைப்பற்றி அவர்கள் பயந்து நடுங்கும் போதே சரையுவில் தூக்கி எறிந்து அவர்கள் நீரில் மூழ்கி இறப்பதை பார்த்து அளவில்லாத மகிழ்ச்சியை அடைகிறான் குடிமக்களுடைய குற்றச்சாட்டை கேட்ட மன்னர் அவர்களுக்கு நீதி வழங்குவதற்காக கேடு விளைவிக்கும் அந்த புதல்வனை தன்னிடம் இருந்து விலக்கிவிட்டார் தேவையான பொருட்களுடன் கூட அவனையும் அவன் மனைவியும் ஒரு வாகனத்தில் ஏற்றி தன் பணியாளர்களை பார்த்து வாழ்நாள் முழுவதும் இவன் நாட்டின் புறத்தே இருக்க கடவன் என்று உத்தரவிட்டார் தந்தை பாவம் புரிந்த ஒருவன் எவ்வாறு கஷ்டப்படுவானோ அவ்வாறே களை வெட்டி கூடை எடுத்துக்கொண்டு மலைகளிலும் காடுகளிலும் நாலா பக்கங்களிலும் சுற்றித்திருந்தான் மன்னர் மிகவும் தார்மிகர் அதனால் பாவியான அவனை கழுவினார் பட்டாபிஷேகத்திற்கு தடை போடும்படியான என்ன செய்தார் ராமன் ராகவனிடம் எந்த ஒரு சிறு குறையையும் நாங்கள் காணவில்லை சந்திரனிடம் சிறு குறை ஏற்படலாம் ஆனால் குறை என்பதை ராமனிடம் காணவே முடியாது தேவி தாங்கள் ராமனிடம் ஏதேனும் குறை கண்டிருந்தால் இப்போது தெளிவாக சொல்லிவிடுங்கள் குறை உண்மையாக இருந்தால் ராமன் நாடு கடத்தப்படட்டும் எந்த ஒரு தவற்றையும் செய்யாதவனும் சன் மார்க்கத்திலேயே ஈடுபட்டிருப்பவனுமான ஒருவனை தியாகம் செய்தால் அந்த அதர்மத்தை செய்தவன் இந்திரனாகவே இருந்தாலும் அவனுடைய மகிமையை விடும் தேவி ராமனுடைய பட்டாபிஷேகத்தை குலைப்பது என்ற உங்கள் முயற்சி இத்துடன் நிற்கட்டும் நன் முகத்தாலே மக்களின் ஒட்டுமொத்த இகழ்ச்சியில் இருந்தும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அல்லவா சித்தார்த்தரின் உரையை கேட்ட மன்னர் மிகவும் களைத்து போனதால் எனக்கோ அல்லது உனக்கோ நல்லது எது என்பதை நீ அறியவில்லை தீமை தரும் வழியை ஏற்று தவறான செயல்கள் செய்கிறாய் உன்னுடைய நடவடிக்கைகள் நன்னெறியில் இருந்து வெகு தூரம் விலகி நிற்கின்றன இந்த நாடு சுகம் செல்வம் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு இப்போது நானும் ராமனை பின்தொடர்ந்து போக போகிறேன் மன்னன் பரதனோடு கூட நீ மட்டும் உன் விருப்பப்படி நெடுங்காலம் ஆட்சியை அனுபவித்துக் கொண்டிரு ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் முப்பத்தாறாவது சர்க்கம் முற்றிற்று